சங்கீதம் ஒன்பது ஒன்பது. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். விளக்கம்: ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் துன்புறுத்தப்படுபவர்களுக்கும் கர்த்தரே பாதுகாப்பான புகலிடமாகவும் ஆதரவாகவும் இருக்கிறார். மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் உள்ள அனைவருக்கும் அவரே அடைக்கலம். ஆபத்து காலங்களில் கர்த்தரிடம் தஞ்சமடைந்தால் அவர் நமக்கு அடைக்கலம் நிச்சயமாய் தருவார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆமீன்.
Psalm nine, verse nine. The Lord is a stronghold for the oppressed, a stronghold in times of trouble. Amen.